بسم الله الرحمن الرحيم. عن أبي ذر رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ما من عبد مسلم ينفق من كل مال له زوجين في سبيل الله. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹதரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கப்பட்ட ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா மின் அப்தின் முஸ்லிம், ஒரு முஸ்லிம், யுன்ஃபகு மின் குல்லி மாலின் லஹு, அவர்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்திலிருந்து செலவு செய்கிறார். எப்படி செலவு செய்கிறார்? ஜௌஜைனி ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஜோடி ஜோடியாக செலவு செய்கிறான். சிங்கிளா இல்லாம ஜோடி ஜோடியாக என்ன பண்றான்? செலவு செய்கிறான். இவருக்கு என்ன அப்படின்னா, இல்லா இஸ்தக்பல்துஹு ஹஜபத்துல் ஜன்னத குல்லுஹும் யதுஊஹும் இலா மா இன்தஹு. சொர்க்கத்துடைய காவலாளிகள் ஒவ்வொருவரும் தன்னிடம் இருக்கக்கூடியதன் பக்கம் அழைப்பார்கள். அப்படி என்றால் என்ன? சொர்க்கத்திற்கு 8 வாசல்கள் இருக்கின்றன. தொழுகையாளிக்கு உண்டான வாசல் இருக்கிறது, நோன்பாளிகளுக்கு உண்டான ரையான் என்னும் வாசல் இருக்கு. இப்படி வாசல்கள் ஒவ்வொன்றும் வாசல்கள் தனித்தனி வாசல்கள் இருக்கிறது அல்லவா? எல்லா காவலாளிகளும் வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி தன்னிடம் இருக்கக்கூடிய தொழுகையுடைய வாசல், நோன்புடைய வாசல், சதக்காவுடைய எல்லா வாசல் பக்கமும் அழைக்கப்படுவார்கள். யாருக்கு? ஜோடி ஜோடியாக 1 ரூபாய் கொடுப்பதுல 2 ரூபாவை கொடுக்கிறது. ஜோடி ஜோடியாக யாரு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பாக்கியம் நாளை மறுமை நாளையில் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, கைஃப தாலிக, ஜோடி ஜோடினா என்ன, ஜோடி ஜோடியா கொடுப்பதென்றால் என்ன என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இன்கானத் இபுலன், யார்கிட்ட ஒரு ஒட்டகம், ஒருவரிடம் ஒட்டகம் இருந்தால் அவர் 2 ஒட்டகம் கொடுக்கட்டும். இன்கானத்து பக்கரத்தன், ஒருவரிடம் மாடு இருந்தால் பக்கரத்தை அவர் 2 மாடுகள் கொடுக்கட்டும் என்று ஒன்றுக்கு இரண்டாக கொடுப்பதுதான் ஜோடி ஜோடியாக கொடுப்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொன்னார். இந்த ஹதீஸ் நசாயி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன லில்லல் முஃமின் யௌமல் கியாமத்து ஸதகத்துஹு. நாளை மறுமை நாளையில் நிழல் இருக்காது, நிழல் இருக்காது. அல்லாஹ்வுடைய அர்ஷனுடைய நிழல் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய அர்ஷனுடைய நிழல் சில பேர்களுக்கு கிடைக்கும் என்று ஹதீஸ், 7 நபர்களுக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷனுடைய நிழல் கிடைக்கும் அப்படிங்கிற ஹதீசுகள் எல்லாம் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, யார் இந்த உலகத்தில் சதக்கா செய்தார்களோ அந்த சதக்கா அவருக்கு நிழலாக அமையும். யார் இந்த உலகத்துல சதக்கா செய்தார்களோ அவர்களுக்கு கியாமத்து நாளையில அவருக்கு அந்த சதக்கா என்னாகும், மரம் போல நிழலாக அமைந்து கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் அஹ்மது போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் வஸ்ஸஅ அலா இயாலிஹி ஃபின் நஃபகத்தி, தன்னுடைய குடும்பத்தாரிடத்தில் யார் விசாலமாக செலவு செய்கிறார்களோ. செலவு என்பது எங்கிருந்து தான் தொடங்க வேண்டும்? தன்னுடைய குடும்பத்திலிருந்து தான் நம்ம தொடங்க வேண்டும். சில பேர்லாம் குடும்பத்துல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம உறவுகள் இருப்பாங்க. அந்த உறவுகளை எல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணுவான், ஊர் ஃபுல்லா தர்மம் செய்வான். ஆனால் குடும்பத்துல உறவுகள், சொந்தங்கள், தாய் தகப்ப சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருப்பான், அவன் கஷ்டப்பட்டு இருப்பான், மருத்துவத்துக்கு செலவினங்கள் இல்லாமல் இருப்பான். ஆனா இவன் என்னப்பா வெளியே பார்த்தா கொடை வள்ளல், அவன் பெரிய தானம் செய்யக்கூடியவர் என்ற பெயர் எல்லாம் இருக்கும். ஆனா தகப்பன் மருத்துவத்திற்கு சிரமப்படுவான், தாய் உணவிற்கு சிரமப்படுவாள். இப்படி அல்ல. தர்மம் என்பது எங்கிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும்? தன்னுடைய குடும்பத்திலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். குடும்பத்தில் யார் ஏழைகள்? தன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஏழைகள் எல்லாம் அவருடைய ஏழ்மை போய்விட்டதென்றால் பக்கத்து வீட்டுக்காரங்க அடுத்த ஸ்டெப் யாரு? அண்டை வீட்டுக்காரர்கள். அந்த அண்டை வீட்டுக்காரர்களை கவனிக்க வேண்டும். அண்டை வீட்டுக்காரர்கள் நல்லா இருக்கு அப்படின்னா அடுத்து அப்படி விசாலமாக்கணும். அடுத்து நம்ம தெருவு, நம்ம ஏரியா, இப்படிதான் தன்னுடைய தர்மங்களையும் தாம் செய்யக்கூடிய செலவினங்களும் எப்படி இருக்கணும், இப்படிதான் இருந்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய முறை. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யா மன் வஸ்ஸஅ அலா உயாலிஹி, யார் தன்னுடைய குடும்பத்திற்கு விசாலமாக செலவு செய்து நடந்து கொள்கிறாரோ, வஸ்ஸஅல்லாஹு அலைஹி அலா சாயிர் சனா. அத இந்த ஹதீஸ்ல வருது, யௌம ஆஷுரா, ஆஷுராவுடைய நாளையில யார் விசாலமாக நடந்து கொள்கிறாரோ, வஸ்ஸஅல்லாஹு அலைஹி சாயிர சனத்திஹி, அல்லாஹ் அந்த வருடத்தில் முழுவதும் அல்லாஹ் விசாலமாக அவரிடம் நடந்து கொள்வான். இந்த வருடத்திற்கு முழுவதையும் அல்லாஹ் விசாலமாக நடந்து கொள்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ரசீன், பைஹக்கி போன்ற கிதாபுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். இப்படி தர்மம் என்பது தன்னுடைய குடும்பத்தில் இருந்து ஆரம்பிப்பதுதான். அந்த தர்மம் என்பது என்ன, நமக்கு நாம் பழகுவதை போல நம்முடைய குழந்தைகளுக்கும் நாம தர்மம் செய்ய பழகணும். தினமும் ஒரு 10 ரூபாய் கையில கொடுத்து ஒரு ஏழைக்கு கொடுத்துரு, தினமும் ஒரு உணவு கொடுத்து ஒரு ஏழைக்கு போய் கொடுத்துரு அப்படின்னு நம்முடைய குழந்தைகளுக்கு பழக்க வேண்டும், நம்முடைய குடும்பத்தார்களுக்கு பழக. இப்படி தர்மம் என்பது நம்முடைய விதியையே மாற்றக்கூடியது, நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை மாற்றக்கூடியது, நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியது. அதனால் அந்த தர்மத்தை நாம் எப்பொழுதுமே வளமையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நம்மிடம் இருப்பது பிறருக்கும் கொடுப்பதற்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நீ கொடுத்து உனக்கு அல்லாஹ் கொடுத்ததை நீ என்ன செய்கிறாய் என்பதை சோதிப்பதற்காக நீ கொடுத்திருக்கிறார். அதனால் நமக்கு கொடுத்ததை பிறருக்கும் வழங்கி வாழ வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடங்கள். வல்ல.